Welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம ஒரு சொட்டு ஆயில் நெய் விடாமல் ஒரு குருமா ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், அதே சமயம் ரொம்ப சிம்பிளாகவும் பண்ணிடலாம். ஜிம்முக்கு போகிறவங்க பார்த்தீங்கன்னா ஆயில் விடாமல் சாப்பிடணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த மாதிரி கிரேவி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதே சமயம் உங்களுக்கு ஹெல்த்துக்கும் ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். இது எப்படி சிம்பிளாக பண்ணலான்றது நம்ம வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வெங்காயம் பார்த்தீங்கன்னா ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம் நல்லா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் தக்காளி ஒரு 2 தக்காளியை வந்து நல்லா நறுக்கிட்டு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பீன்ஸ் வந்து ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் கேரட் வந்து ஒரு கைப்பிடி அளவு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு உருளைக்கிழங்கும் ஒரே ஒரு உருளைக்கிழங்கு வெட்டி நல்லா இந்த மாதிரி பீஸ் போட்டு எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பச்சை பட்டாணி இருந்ததுன்னா அதை வந்து இந்த மாதிரி ஒரு பவுலில் சின்னதாக ஒரு பாதி பவுல் அளவு எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி கடாயில் பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த வெங்காயம், தக்காளி, அதுக்கப்புறமேலு பீன்ஸு அது எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று ஒன்றா ஆட் பண்ணிக்கோங்க. இதை ஆட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்டவ் வந்து ஆன் பண்ண வேணாம். ஆன் பண்ணால் கொஞ்சம் இதுலேயே வேக ஆரம்பிச்சிடும். அதனால் கொஞ்சம் தீயவும் வாய்ப்பு இருக்குது. அதனால் ஆன் பண்ணாமல் எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிக்கோங்க. லாஸ்ட்டாக வந்து பட்டாணியை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து எல்லா காயையும் ஆட் பண்ணிவிட்டு நம்ம பட்டை லவங்கம் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. பிரியாணி இலை, சீரகம் கொஞ்சம், அப்புறம் அந்த ஸ்டார் பூ, அது எல்லாத்தையும் வந்து இந்த மாதிரி பிரியாணிக்கு போடுற மாதிரி நீங்கள் எடுத்து வச்சுட்டு இதை வந்து அப்படியே மொத்தமாக ஆட் பண்ணிக்கோங்க. பட்டை லவங்கத்தோட கூடவே கல்பாசியும் சேர்ந்து ஆட் பண்ணிக்கோங்க, கொஞ்சம் வாசனையாகவும் இருக்கும். இந்த மாதிரி ஆட் பண்ணிட்டு பிரியாணி இலையை மட்டும் இந்த மாதிரி பிச்சு போட்டுக்கோங்க, உங்களுக்கு நல்லா வந்து அந்த ஃப்ளேவர் கொடுக்கும். நெக்ஸ்ட் வந்து உப்பு வந்து ஒரு பிஞ்ச் அளவு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவு இதெல்லாம் ஒரு பிஞ்ச் அளவு சேர்த்துட்டாலே போதும். நெக்ஸ்ட் வந்து ஒரு பிஞ்ச் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துட்டு வீட்டில் நம்ம குழம்பு மிளகாத்தூள் அரைச்சி வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அதை வந்து ஒரு குழம்பு கரண்டி சைஸ் அளவு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து தண்ணியை வந்து நீங்கள் நல்லா முங்குற அளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணிட்டீங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அதை வந்து வேகிறதுக்கு. தண்ணி வந்து இது வேறு அதிகமான காய் சேர்த்திங்கன்னா 1.5 கப் அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கு வந்து 1 கப் அளவு தண்ணி இருந்தாலே போதும். இந்த மாதிரி மூடி போட்டு நல்லா வேக வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து நான் தண்ணி வந்து நல்லா வற்றிருக்கும். தண்ணி நல்லா வற்றுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீல் மேக்கர் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மீல் மேக்கரை வந்து அளவு பார்த்தீங்கன்னா 150 கிராம் அளவு ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மீல் மேக்கரை ஃபஸ்ட்டு சுடுதண்ணில் போட்டு கொஞ்சம் நல்லா வேக வச்சுட்டு அந்த மீல் மேக்கர்லாம் நல்லா புளிஞ்சு எடுத்துக்கோங்க. புளிஞ்சு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தான் ஆட் பண்ணியிருக்கோம். இது மாதிரி ஃபஸ்ட்டு நீங்கள் ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நீங்கள் வெஜிடேரியன் வந்து உங்களுக்கு வந்து ப்ரோட்டீன் தேவைப்படுதுன்னா, நான்வெஜ் சாப்பிட மாட்டீங்க, உங்களுக்கு ப்ரோட்டீன் தேவைப்படுதுன்னா மீல் மேக்கரை வந்து நீங்கள் ரெகுலராக எடுத்துக்கோங்க. உங்களுக்கு ஈஸியான ப்ரோட்டீன் சோர்ஸ், அதே சமயம் ரொம்ப காசும் கம்மியாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து இந்த குருமாவில் நம்ம ஆட் பண்ணுறதுக்கு எக்ஸ்ட்ராவாக இந்த மாதிரி தேங்காய் வந்து ரெடி பண்ணிக்கோங்க. தேங்காய் சின்ன தேங்காய் இருந்தால் ஃபுல்லாகவே ஆட் பண்ணிக்கோங்க. பெரிய தேங்காய் இருந்தால் அரை மூடி தேங்காய் ஆட் பண்ணால் போதும். நெக்ஸ்ட் வந்து பொட்டுக்கடலை வந்து ஒரு கைப்பிடி அளவு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு இதை வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிக்கோங்க. நிறைய தண்ணி விட்டிங்கன்னா ரொம்ப வந்து தேங்காய் பால் மாதிரி ஆகிடும். அதனால் வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டு ஒரு 1/4 கப்பு தண்ணி விட்டுட்டு அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டிங்க இதை வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ரெடி பண்ணி வச்சுட்டு இந்த நம்ம ஆல்ரெடி நம்ம வேக வச்சிருந்த பார்த்தீங்கன்னா சோயா போட்டுட்டு அதை வந்து கொஞ்சம் நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க.
இந்த ஸ்டேஜில் நீங்கள் கிளறும் போதே நல்லா பார்த்துருப்பீங்க, நம்ம ஆல்ரெடி ஃபஸ்ட்டு ஆட் பண்ணி இந்த தண்ணியெலாம் பார்த்தீங்கன்னா நல்லா வற்றிருக்கும். அது எவ்வளோ எவ்வளோ வற்றுதோ அந்த காயும் நல்லா வெந்திருக்கும். அதே சமயம் சோயாவும் நல்லா வெந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம தேங்காய் ஸ்டஃபிங் ரெடி பண்ணி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. தேங்காய் ஸ்டஃபிங் ஆட் பண்ணிட்டு கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த தேங்காய் அரைச்சி வச்சிருந்தோம்ல மிக்சியில், அதில் வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோங்க. நம்ம ஆல்ரெடி ஃபஸ்ட்டு கால் கப்பு தண்ணி விட்டுருந்தோம். அதுக்கப்புறமேலு இப்போ ஒரு கால் கப்பு அந்த மிக்சியில் அடங்கா ஒட்டிட்டு இருக்கும் பார்த்தீங்களா, அதை வந்து அப்படியே க்ளீன் பண்ணிவிட்டு அப்படியே வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கால் கப்பு வந்து தண்ணி விட்டுட்டு ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் தண்ணி விடாமையே அதே மாதிரி நீங்கள் ரெடி பண்ணலாம். ஆனால் வந்து ரொம்ப கட்டியாக வரும். அது வந்து ரொம்ப கிரேவியாக வேணும்னா, உங்களுக்கு வந்து குருமா மாதிரி வேணும்னா இந்த மாதிரி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக தண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி விட்டுட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நம்ம ஃபஸ்ட்டே காய் சோயாலாம் நம்ம வேக வச்சதுனால பார்த்திங்கன்னா நம்ம தேங்காய் பேஸ்ட் நம்ம ஆட் பண்ணோம் பார்த்திங்களா, அது வந்து ஆட் பண்ணிட்டு கொஞ்சம் நல்லா அந்த மூடி போட்டு ரெண்டு வாட்டி வந்து நல்லா கிளறி விட்டிங்கன்னா நல்லா வந்து அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வந்து ரெடி ஆகிடும். இப்போ வந்து இந்த லாஸ்ட் ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா கொத்தமல்லி கொஞ்சமாக வந்து தூவி விட்டுக்கோங்க. தூவி விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நம்ம காரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் மட்டும் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். எக்ஸ்ட்ராவாக ரெட் சில்லி பவுடர் அந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணல. உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் நெக்ஸ்ட்டு இது ஃபுல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டு லாஸ்ட்டாக வந்து ஃப்ளேவருக்கு பார்த்திங்கன்னா நல்லா வந்து லெமன் வந்து ஒரு கால் சைஸ், பெரிய லெமனாக இருந்தால் கால் சைஸ் வந்து வெட்டிக்கோங்க. வெட்டிட்டு அதோட சாறை வந்து நல்லா பிணைஞ்சு விட்டுக்கோங்க. சின்ன லெமனாக இருந்தால் பாதி வந்து வெட்டிட்டு நல்லா வந்து இந்த மாதிரி பிழிஞ்சு விட்டுக்கோங்க. பிழிஞ்சு விட்டுட்டு நல்லா வந்து ஒரு நிமிஷம் வந்து நல்லா கிண்டி விட்டுருங்க. ஒரு நிமிஷம் அதிகபட்சமாக அரை நிமிஷம் அந்த மாதிரி கிண்டி விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே ரெடி ஆகிடும். இப்போ இதை பவுலில் வச்சுட்டு சர்வ் பண்ண ஆரம்பிச்சிருங்க. வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், எந்த இடத்துலையும் ஒரு சொட்டு ஆயிலும் விடலை, அதே சமயம் ஒரு சொட்டு நெய்யும் நம்ம விடலை. வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, டயட்டில் இருக்கணும்னு நினைக்கிறவங்க பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கிரேவி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதே சமயம் ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் லைக், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.